பாரதிய ஜனதா கட்சி திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் இன்று ஜனவரி 13 2026 காலை 9 மணி அளவில் போளூர் சட்டமன்ற தொகுதி போளூர் நகரில் மாவட்ட தலைவர் திருமதி B.கவிதா வெங்கடேசன் தலைமையில் பூத் நம்பர் 158 இல் நம்ம ஊரு மோடி பொங்கல் 2026 நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் முன்னாள் மாவட்ட தலைவர் திரு சாச்சா வெங்கடேசன் அவர்களும் இராணுவ பிரிவு மாவட்ட தலைவர் திரு பாண்டியன் அவர்களும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் குலசேகரன் அவர்களும் மாவட்ட மகளிர் அணி தலைவர் திருமதி லட்சுமி முருகேசன் அவர்களும் மாநில இளைஞரணி செயற்குழு உறுப்பினர் பிரதீப் குமார் அவர்களும் மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களும் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு தலைவர் திரு பாபு அவர்களும் மாவட்ட வெளிநாடு வாழ் தமிழர் பிரிவு தலைவர் திரு பிரபாகரன் அவர்களும் நகர பொதுச் செயலாளர் முருகன் அவர்களும் சேத்துப்பட்டு மேற்கு ஒன்றிய தலைவர் திரு வெங்கடேசன் அவர்களும் மாவட்ட செயலாளர் திருமதி சவிதா சண்முகம் அவர்களும் மாவட்ட துணைத் தலைவர் திரு ஜெயவேல் அவர்களும் கிளை தலைவர் திரு சுரேஷ் அவர்களும் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் சாமுண்டீஸ்வரி வில்வநாதன் அவர்களும் சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சேகர் அவர்களும் நகர துணைத் தலைவர் சுசில் பாலாஜி அவர்களும் அமைப்புசாரா பிரிவு மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்களும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தினேஷ் அவர்களும் மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் பிரியா அவர்களும் சிவரஞ்சினி விஜயலட்சுமி மற்றும் நகர நிர்வாகிகள் காவி சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.